Hey all, welcome to the cook book vlog. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பச்சை பயிரை வச்சு ஒரு கிறிஸ்பியான வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். இந்த ரெசிபிக்காக நாம் பண்ண போகிற வேலை மூணே மூணு வேலை தான். பச்சை பயிரை ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சுருக்கக்கூடிய பச்சை பயிரை அரைக்க போகிறோம். அரைச்ச பச்சை பயிரை வடை சுட போகிறோம். இவ்வளோ தாங்க நம்ம பண்ண போகிற வேலை. இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா? நான் இன்றைக்கி இந்த வடை ரெசிபி பண்ணுறதுக்கு அரை கிலோ பச்சை பயிறு எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த ரெசிபியை மார்னிங் பண்ண போகிறீங்கன்னா நைட்டே இந்த பச்சை பயிரை ஊற வச்சுருங்க. ஈவினிங் பண்ணுறதா இருந்தால் மார்னிங் ஊற வச்சா கரெக்டாக இருக்கும். இல்லைங்க, நான் இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறேன், எனக்கு இந்த ரெசிபியை உடனே பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குது. நீங்கள் 2 மணி நேரம் சுடு தண்ணியில் இந்த பச்சை பயிரை ஊற வச்சு எடுத்திங்கன்னா நல்லா ஊறிடும். இப்போ நாம் இதை கழுவி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஊற வைக்கிறதுக்காக தண்ணி சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். பச்சை பயிறு ரொம்ப நல்லா ஊறி வந்திருக்கு. இதை நான் மார்னிங் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இது கிட்டத்தட்ட 7 மணி நேரம் ஊறியிருக்கு. இப்போ நாம் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்த்து அரைச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இதே போல் மீதமுள்ள பச்சை பயிரையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் 3 பச்சை மிளகாய், இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரே தடவை அரைக்கிறதா இருந்தால் பச்சை பயிரோடு சேர்த்து பச்சை மிளகாய், மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் 4 பெரிய வெங்காயத்தை இது போல் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு மாவோடு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே 10 இலை புதினாவை இது போல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வடை ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி துருவி சேர்த்துருக்கேன். அதோட 5 பல் பூண்டை இடித்து சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கக்கூடிய பச்சை மிளகாய், ஏற்கனவே நாம் அரைக்கும் போது 3 பச்சை மிளகாய் சேர்த்ததுனால காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வடை சுடுறதுக்கு முன்னாடி ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்து இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. நம்ம வடையை தட்டி போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இது போல் சின்ன உருண்டையாக கையில் எடுத்துகிட்டு இப்படி விரலால் அழுத்தி வடையை தட்டி எடுத்துக்கலாம். இப்போ பொறுமையாக எண்ணெயில் விட்டுடலாம். எண்ணெய் அதிக அளவுலேயும் சூடாக இருக்கக்கூடாது, சூடே இல்லாமலேயும் இருக்கக்கூடாது. இப்படி மிதமான சூடில் இருக்கணும். இதே போல் எல்லா வடையும் தட்டி போட்டுக்கலாம். இப்படி உங்களுக்கு கையில் தட்டி போட கஷ்டமாக இருந்தால் வாழை இலை யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஈஸியாக தட்டி போட்டுடலாம். இப்போ இதை ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த பச்சை பயிர் வடை க்ரீன் கலரில் இருந்தது இப்போது நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகி சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு கலர் மாறுற வரைக்கும் நீங்கள் குக் பண்ணி எடுத்தால் தான் வடை ரொம்ப கிறிஸ்பியாக உள்ளேயும் நல்லா குக் ஆகி வந்திருக்கும். அவ்வளோதான். இதே போல் நாம் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நாம் இதை சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கிறிஸ்பியான பச்சை பயிர் வடை ரொம்ப சுலபமாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் சூப்பரான வடையை வீடியோவில் சொன்ன ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். அண்ட் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.